பாத்தியாடா?
டேய், பாத்தியடா?
பாத்தியா?
பொம்பளை முடியாது, எதுவுமே கிடையாதுடா. டேய், நான் நல்லா பாத்துட்டுமா.
டேய் டேய்,
பாப்பா பேண்ட் சூத்து கிழமும் வந்துடுச்சு பழுகுது.
ஏன்
மேட மேலே சூத்தாரி நடக்குது.
வாய் மேலே போடுவேன்.
ஏய் சுத்திங்க தாண்டா வந்த ஆளு.
அப்ப இந்த ஆம்பளை பண்ற எல்லாத்தையும்
நாங்களும் செய்வோம்.
எப்படா?
இப்ப பாத்து முண்டி. போட்டிக்காரே, நீ யாரு பக்கம்? மிருதங்காரே, நீ யார் பக்கம்?
டேய், என்னடா உங்க ஆளுங்க பேசவே மாட்றாங்க,
தாளக்கார கேட்டா
ஓ,
பேசவே மாட்றாங்கடா அவங்களா.
பனி டைம்ல நாங்க பேசுறது போரிமா தான் கேட்கும்.
ஓ அப்படியா?
ஓ, தாளக்காரன் கேட்க மாட்டேன்.
தாளக்கார கேளு.
ஏடா டேய், எங்க பக்கம் சொல்லு,
அவன் கேட்டா ஊம்பர பக்கம் தான் சொல்லுவான். உங்க பக்கம் தான் சொல்லுவான்.
வாயை ஒடிச்சிருவேன்.
நறுக்கிடுவேன் காலைல வந்தனா.
அப்போ நான் பண்ண ஜலத்தை பண்ணுவீங்கல்ல?
எல்லாத்தையும் பண்ணுடா.
பண்ணுவேண்டா.
அம்மால இத பண்ணுங்கடி பாப்போம்.
டேய், நாங்க பண்றோம்.
என்ன? ஆ ஆ
நிறைய ஒருத்தி போய் வெங்கடேஸ்வரா துணி கடையில போய் ஒரு லெகின்ஸ் ஒண்ணு வாங்கின்னு வாப்பா செல்லக்குட்டி.
ஆ ஏன்?
அப்பதானே நாங்க பண்ணுவோம், அப்பதானே நாங்க பண்ணுவோம்.
ஓ, ஏன் புடவையில பண்ணா
டேய், புடவைலாம் செட் ஆகாதுடா.
நான் வேணா பேண்ட் அவுட் தட்டா?
ஏய்
டேய், எனக்கு வேணாம்டா.
ஆ சரி, உங்களால பண்ண முடியாது இல்ல?
ஆமாடா ஆமாடா.
ஆமாண்டா
பச்சைக்குட்டி இந்த ஊர்ல எலெக்ஷனு,
டேய்,
எப்படா?
இந்த பெரப்பனாங்காட்டுல ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு போட்டி வந்துடுச்சு.
ஆமாண்டா,
பாக்கலாம்டா,
வச்சுக்குண்டி எலெக்ஷனு.
ஆ
பாப்பண்டா.
வச்சுக்கலாம்.
வைப்பலாம்டா.
எலெக்ஷன் வைக்கிறேனாக்கா சின்னன்னு ஒண்ணு சொல்லல, உங்க சின்னத்தை நீங்க சொல்லுங்க.
ஆமாண்டா.
வரல.
ஆ என்ன?
டேய் இங்க பாருடா, அம்மா சின்னதா உரலு சின்னடா.
ஆ ஐயோ, உனக்கு ஓரல சின்ன மாமா.
ஆமாண்டா.
ஐயாவத்தை தாண்டி உலக்க சின்ன.
டேய்,
என்ன உரல்ல விட்டா நல்லா நெல்லு குத்தும்.
உன் உலக்க என்ன பண்ணும்? அந்த கூழ அப்படியே கழட்டுருவோம் நாங்க.
டேய், அம்மாவுக்கு இந்த சின்ன பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலையா?
டேய்
யோ
உனக்கு புடுக்கலாத்தி எனக்கு தெரியுமே.
டேய், அம்மாவோட சின்னந்தான் கூசு சின்னையா.
பிடிக்கவில்லை.
ஐயாவுத்து நூலு சின்னண்டி.
என்ன பண்ணும்?
நூல் என்னடா பண்ணும்?
இந்த சந்தில விட்டா இந்த சந்தில எட்டி பார்க்கும்.
எட்டி பாக்குமா?
பார்க்க போ அப்பால.
டேய், அம்மா சின்ன என்ன சின்ன வாடா கிட்ட
என்னம்மா
பயப்படாத என்னடா, நாங்களும் பயப்படாத போ.
வாடா கிட்ட. அம்மா சின்ன என்ன சின்ன தெரியுமா?
என்ன சின்னம்?
அம்மா சின்ன தான்டா வழுக்கு விளக்குடா.
ஓ, விளக்கு சின்னம்.
ஆமாண்டா
ரொம்ப பெரிய விளக்கா இருக்கும் போலுக்குது.
ஆமாண்டா.
பரவாயில்ல.
ஆ ஆ,
உனக்கு விளக்கு சின்னம். ஐயாவத்தை தாண்டி திரி சின்னம்.
அது என்ன பண்ணண்டா?
என்ன பண்ணா?
நம்மள எண்ணெய ஊத்தி திரியில வத்தி குச்சி வச்சா புசு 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 புசுன்னு எரியும்.
ஆ, ஐயோ பிடிக்கலடா.
எரிமாடா.
ஐயோ கை வந்துட போதுமா.
டேய் என் சின்ன தெரியுமா?
என்ன சின்னம்?
அடுப்பு சின்னண்டா.
ஐயா ஊத்து வெறி சின்னண்டி.
என்னடா பண்ணும்?
ஆ உள்ள விட்டா நல்லா திக்கு திக்குன்னு எரியும்.
எதுக்கு வருவே?
அதுக்கு தான் எதிர்பார்த்துருக்கு தெரியும்.
எனக்கு அதுவும் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
என்ன சின்னம்?
எங்க சின்னம் தான் பூமாதேவி.
ஆமாம்பா, ஆம்பளைங்களுக்கு வேற சின்னம் இல்லப்பா. ஏம்மா உங்களுக்கு பூமாதேவி சின்னம் சொல்லிட்டீங்க,
என்னடா?
ஆமாடா ஆமாடா.
ஆமாண்டா.
எங்களுக்கு மொத்த போர் போடுற சின்னம்.
போர் என்னடா பண்ணும்?
மொத்த கலிப்பே நட்டா நல்லா கிரு கிரு கிருன்னு உள்ள போவோம்.
நீ அதுக்கு தான் எதிர்பார்த்துருக்குறேன்னு தெரியும் 2 நாளா.
ஆமா ஆமா. ஏண்டி உங்க சின்னத்துல நீங்க நில்லுங்க, என் சின்னத்தை நான் நிக்கிறேன்.
சொல்லுடா. ஆ நிக்கிறேன்.
அப்படியா?
முதல்ல யார் ஓட்டு கேட்க போறது?
நீ கேளுடா, நீ கேட்டுடு.
டேய் நாங்க கேக்குறோம்டா,
நான் கேட்க மாட்டேன், முதல்ல நீங்க கேளுங்க.
நான் கேட்கணுமாடா?
லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட்ன்றீங்களே, நீங்க கேளுங்க.
நீ ஓரப்படா,
கேளுடி.
நீ ஓரம்படா.
ஏய் ஓரமா வா. எப்படி வா, இப்படி வாடா.
நீ இப்படி வாடா,
ஒரு ஆளு மேடி ஆச்சுன்னா நாங்க என்ன
நீ வாடா.
திரும்புடா, அப்படியே திரும்புடா.
அவனை இங்க விடாதீங்க.
டேய்
போடி.
அப்படி திரும்புடா.
கேளுடி.
அம்மா தாய்மார்களே
பிச்சை போடுங்கம்மா, கேளுங்க.
ஆ
டேய் வாய் மேல போட போடா, அப்படியே
போடா.
ஏன்டா உடனே கடை பண்ணீங்க?
அடிக்கிறீங்களே.
அம்மா தாய்மார்களே, இந்த உலகத்துல ஆம்பளைய விட பொம்பளை என்னைக்கு உயர்ந்தவளா இருக்கணும். அதனால நீங்க அனைவருமே சேர்ந்து எங்களுக்காக ஓட்டு போடுறோம். ஓட்டு போறவங்க ஒரு கை தட்டுங்க பார்ப்பலாம்.
எல்லாம் கை தட்டுங்க, பொம்பளைங்களா கை தட்டுங்க.
பொம்பளை எல்லாம் கை தட்டுங்கம்மா, கையை தட்டுங்களா? நீ ஜக்காலத்தி கை தட்டுங்கடியே.
ஏன்னு சொல்ற? தாய்மாரெல்லாம் போடுவாங்கடி.
டேய் நாங்க ஜெயிச்சு ஒத்துக்கலண்டா.
ஐய் உங்க அப்பால போங்கடி.
டேய் நாங்க ஜெயிச்சு ஒத்துக்கடா.
என்னடா
ஊரா ஓம பட்டாசு பழுது, பனியில நம்பு போட்டா பழுகுது.
டேய் நீ கேட்டு பாரு ஓட்டு.
அப்பால போங்க, நான் ஓட்டு கேக்குறேன்.
கேளுடா.
இப்ப பாருங்கடி எங்க ஆம்பளுடைய தன்மானத்தை.
கேளு. அப்படியா?
ராஜேந்திர அண்ணா, ராஜேந்திர அண்ணா, நீ ஏன் கையை தட்ட? அவ்வளவு ஓட்டு கேட்கும் போது நீ ஏன் கையை தட்ட? தட்டக்கூடாது. ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு போட்டி வந்துச்சு.
டேய் கேளுடா பைக்கு.
நம்ம ஆம்பளை ஒருத்த தூக்கி நல்ல நிறுத்தினாக்கா ஆம்பளை எல்லாம் சேர்ந்து ஒன்னா போராடணும். அதனால ஜென்டில்மேன்களே
சப்போட்டாமா சப்போட்டா, பால் சப்போட்டாமா பால் சப்போட்டா, 10 கிலோ 100 ரூபாமா 100 ரூபாமா, வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க.
வாங்க. பாப்பா 100 ரூபாய் கொடுத்தா தான் சப்பும், 50 ரூபாய் கொடுத்தா சூத்த சுத்தி கிடாச்சும்.
என்னடா அப்படி பேசுற?
ஏய் என்னடா அப்படி பேசுற?
டேய் கேளுடா
கேளுடா.
கட்டிலம் காளிகளே
வாழைப்பழமா வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம். ஒரு வாழைப்பழம் சீப்பு வாங்கினா இன்னொரு வாழைப்பழம் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
எம்மா உள்ள நேந்திரம் பழம் வச்சுக்கிற வேணுமா?
என்னடா எனக்கு ஐயோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காதே.
ஓடி அப்பால ஓட்டு கேட்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கம்னு இருங்கடி.
டேய் ஓட்டு கேளுடா.
நம்ம ஆம்பளை வரத தூக்கி நல்லா எத்தனாக்கா எல்லாம் ஜோரா கை தட்டி விட்டுறாதீங்க பாக்கலாம்.
டேய்
நாங்க ஜெயிச்சிட்டோம், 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 ஜெயிச்சிட்டோம்.
டேய் ஜெயிச்சிட்டேன்.
என்ன நாங்க ஜெயிச்சிட்டோண்டி. என்ன?
டேய் நாம ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தான்டா.
ஆமா பரவாயில்ல விடுங்க.
ஆமாண்டா.
ஆண் இல்லை ஏன்,
பெண் இல்லை,
பெண் இல்லை,
பெண் இல்லை ஏன், சக்தி இல்லை ஏன்,
ஆண் இல்லை, சிவன் இல்லை,
சிவன் இல்லை,
கோழி இல்லை ஏன்,
முட்டை இல்லை.
முட்டை இல்லை, முட்டடா முட்டை இல்லடா, கோழி பூ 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 கோழி
என்னடா
என்னது?
குஞ்சு
குஞ்சு குஞ்சு இருக்குது.
ஏய் கோழி, ஏய்
என்னடா
எங்கடா
கோழி குஞ்சுடா.
என்னடா
ஏய்
என்னடா
எங்கடா?
உள்ள குடுத்துக்கிறாங்க, அத சொன்னேன்.
உள்ளடா
உள்ளையாடா?
சரி பரவாயில்ல.
ஆ
ஆணும் பெண்ணும்
முட்டை பேசுறடா.
சரி சமம்டா.
சமம்.
சரி சமம். இருந்தாலும் உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது?
ஆமாடா. ஆ எப்படி இருக்கு?
எப்படிடா இருக்கு?
டேய்
சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ள நொந்து பாடுகிறேன் உள் நினைவால் தானம்மா. ஆ ஓ அள்ளி மலரே ஆசை கனியே அழகிய வதனியே காதல் கிளியே கன்னிமையிலே கவர்ச்சி சோலை குயிலே.
விடத்தை பார்த்தாங்க.
அள்ளி மலரே ஆசை கனியே அழகிய வதனியே காதல் கிளியே கன்னிமையிலே கவர்ச்சி சோலை குயிலே. பூ போட்டதாவணி உன் பூவுடலை தழுவுதம்மா, நான் போட்ட பாசி மணி கழுத்தில் ஊஞ்சலாடுதம்மா. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ள நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. செந்தூர பூவே சிந்திடும் தேனை சித்திரை பாவை பெண்ணே, கோயில் சிலையே கோலமயிலே கற்பக தோலை குயிலே. செந்தூர பூவே சிந்திடும் தேனை சித்திரை பாவை பெண்ணே, கோயில் சிலையே கோலமயிலே கற்பக தோலை குயிலே. நெஞ்சிருக்கும் வரையில் உந்த நினைவு.
என்னை வாட்டுதம்மா, பிள்ளை மொழி பேச வைத்து மயங்க வைத்த ஏனம்மா, சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ள நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா.
டேய் பாத்துடா.
ஏண்டி இந்த அந்தவனை பார்த்துட்டோம், அத்த அந்தவனை பார்க்கணும்ல, சொல்ல வேண்டிய சொல்லிட்டு யாருக்கே மட்டும் வச்சுட்டு சரியா செய்யுங்க.
சொல்லுடா.
ஏண்டி இங்க ஓடி வாங்கடி, வாங்கடி பாருடி,
சொல்லுடி.
சொல்லுடி.
அடுத்தவங்களோட போக வேண்டாம்.
ஆமா, ஓடி வாடி ஓடி வாடி.
அப்படியே அதை ஓடி வாங்கடி.